நாடாளுமன்ற தேர்தலுக்கு மும்முரமா தயாராகி வரும் திமுக இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில தமிழ்நாடு முழுவதுமாக திண்ணை பரப்புரையை தொடங்கியிருக்கு. ஒன்றிய அரசின் அவலங்களையும் தமிழ்நாடு அரசின் சாதனைகளையும் கூறி திமுகவினர் ஓட்டு கேட்டு வராங்க.
ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீட்டை இறுதி செஞ்சுட்டு வர்ற திமுக மறுபக்கம் பிரச்சாரத்தையும் தீவிரமா நடத்திட்டு வருது. கடந்த வாரம் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்புல நாடாளுமன்ற தொகுதி வாரியா நடத்தப்பட்ட கூட்டம் திமுகவினரை உற்சாகப்படுத்தியிருக்கு. அதனைத் தொடர்ந்து இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்ற தலைப்புல திண்ணை பிரச்சாரம் தொடங்கியிருக்கு. சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில அண்ணா சத்யா நகர்ல வீடு வீடா திமுக அரசோட சாதனைகள் அடங்கிய நோட்டீஸை விநியோகிச்சு அமைச்சர் மா சுப்பிரமணியம் வாக்கு கேட்டார்.
எங்களுக்கான உதவித்தொகை வருதா? இப்போ முதல்ல ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்க, இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தி தராங்க, வருது இல்லை? அது சில மாதம் இந்த ஆயிரம் ரூபா வாங்குனீங்களா? வேற எங்கேயாவது வேலைக்கு போகிறப்ப இந்த பொது போக்குவரத்து பஸ்ஸை யூஸ் பண்ணுறீங்களா? ஒரு முந்நூறுரூவா உங்களுக்கு போக்குவரத்துல மிச்சமாகும். இவ்வளோ உங்களுக்கு குறைக்கிறது.
திருச்சியில திண்ணை பிரச்சாரத்தை தொடங்கி வச்ச அமைச்சர் அன்பில் மகேஷ் மக்களோட கலந்துரையாடி திமுக அரசோட சாதனைகளை விளக்கினார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பொன்னாங்குப்பம் கிராமத்துல திண்ணை பிரச்சாரம் செஞ்ச அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திமுக அரசோட நலத்திட்ட உதவிகள் கிடைச்சுதான்னு கேட்டறிஞ்சு வாக்குகளை கேட்டாரு.
மாதம் இப்போ ஆயிரம் ரூபாய் அது இப்போ படிக்கிற அது வந்துடுச்சா வீட்டுக்கு வந்துடுதா? Very good, very good. அம்மா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன ஐடி முடிச்சிருக்கீங்க? சர்வேர் சர்வேர் எக்ஸாம் எழுதிட்டீங்களா? எழுதிட்டீங்க, பாஸ் பண்ணிட்டீங்க. வேலைக்காக இப்போ இருக்கிறீங்க, வேலை செய்கிறீங்களா? வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க. நான் முதல்வன் திட்டம் இது பாருங்கள்.
செஞ்சி பகுதியில திமுக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் வழக்கம் போல கோடாங்கி வேடமிட்டு திமுக அரசோட சாதனைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறி பிரச்சாரம் செஞ்சார்.
உலகத்திலேயே பெண்களுக்கு முத முதல்ல இலவச பஸ் விட்டது தமிழ்நாட்டில் தான். அது நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஒட்டுமொத்த மாநில முதலமைச்சருக்கு ரோல் மாடல் முதலமைச்சர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவருக்கு எம்பிக்கு ஓட்டு போட சொல்லி ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
திருவண்ணாமலை, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவினர் திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க.
கோவையில ஒரு பெரிய சம்பவம் இருக்குன்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்து வந்த பில்டப் புஸ்வானமாகிடுச்சு. கட்சியில இணைய போற பெரிய தலைகள் யார் அப்படின்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு செய்தியாளர்கள் சந்திப்புக்கே வராம அண்ணாமலை எஸ்கேப் ஆயிட்டாரு.
நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்குங்க. ஏன்னா இந்திரா உங்களுக்கு டேட்டு சொல்லிடலாம், டைமும் சொல்லிடலாம். இத்தனை நாளா வந்து அவங்க வந்து பெரிய பிக் ஷாட் நிறைய இருக்கிறாங்க பாருங்க. இவங்க இன்னைக்கா நாளைக்கா நாளான்னைக்கா நாளை மறுநாளா, நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்ல அடுத்த பாருங்கண்ணா, நல்லா இருக்கும். ஒரு தொண்டரை கஷ்டப்பட்டு வலை போட்டு இழுக்கிறாங்க. நாங்களாம் தலைவர்கள், எம்பிஸா, முன்னாள் அமைச்சர்களா. நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும்ண்ணா. கோயம்புத்தூர்ல பாருங்க.
மதுரை விமான நிலையத்துல நேற்று முன்தினம் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்த அலப்பறதான் இது.
நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்ல அடுத்த பாருங்கண்ணா, நல்லா இருக்கும். நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும்ண்ணா. கோயம்புத்தூர்ல பாருங்க.
பெரிய விக்கெட் விழப்போகிறது என அண்ணாமலை இலைமறைக்காயாக பேசியது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில பாஜகவில் இணைய போகிற அந்த பெரிய விக்கெட் யார் என்ற எதிர்பார்ப்பு தமிழ்நாடு முழுவதும் எகர செய்தது. இவராயிருப்பாரோ அவராயிருப்பாரோ என சமூக வலைத்தளங்களில் பாஜகவினர் பரபரப்பை கிளப்பியதோடு மாலை ஐந்து மணிக்காக அலாரம் வைத்து காத்திருந்தனர். பேட்டி ஒன்றுல ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகனும் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசனும் கொடுத்த பதில் இருக்கே, அடடா!
ஆமாம், அது ஐந்து மணிக்கு வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தானே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள்.
அஞ்சு மணிக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்குது. அஞ்சு மணிக்கு யாருக்கு?
நன்றி.
மேட்டுப்பாளையத்துல நடைபெற்ற நிகழ்ச்சியின் போதும் செய்தியாளர்கள் கிட்ட சஸ்பென்ஸ் வைத்தார் எல் முருகன்.
இன்றைக்கு அதாவது இன்றைக்கு சாயந்தரம் கோயம்புத்தூரில் ஒரு இணைப்பு விழா இருக்கிறது. ஐந்து மணிக்கு அது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் யார் யார் சேர்றாங்க.
ஆனால் நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் கூட்டணி தலைவர்கள் எல்லாம் இறுதி செய்யப்பட்டு பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு பார்க்கலாம். அதெல்லாமே நாளைக்கு.
கோவை ரயில் நிலையத்துல வானதி ஸ்ரீனிவாசன் கொடுத்த பலே பதிலும் எதிர்பார்ப்புகளை எகர வச்சுது.
அஞ்சு மணிக்கு எத்தனை இருக்குது? அவ்வளவுதானே. உங்களெல்லாம் இல்லாம நாங்க சேர்த்து போறோம். உங்களெல்லாம் வச்சுட்டு தாங்க நாங்க சேர்த்துவோம்.
கோவையை சேர்ந்தவரா அவர்? கோவையை சேர்ந்தவரா இல்ல வேற எங்கேயா சேர்ந்தவரான்றது
அவர் வந்து எத்தனை அடி உயரத்தில் இருப்பார், அவர் எந்த நேரத்தில் என்ன வேஷ்டி கட்டுவார் இல்ல புடவை கட்டுவார், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
அது கோவையை சேர்ந்தவர் பாத்தி ஏகப்பட்ட விஷயம் போகுது.
போறீங்க போறீங்க, இன்னொரு ஒரு ஒரு நாலு மணி நேரம் தானுங்க. உங்களெல்லாம் வச்சுட்டு உங்க முன்னாலதான் எல்லாமே நடக்கும்.
அண்ணாமலை சொன்ன ஐந்து மணிக்காக நான்கு மணி முதலே செய்தியாளர்களும் பாஜகவினரும் காத்திருந்தாங்க. அஞ்சு மணி என்பது ஆறு ஆகியும் தமிழ்நாடு பரபரப்பாகல. ஆறு மணிக்கு பிறகு எல் முருகனும் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் செய்தியாளர்களை பார்க்க வர அவர்களுக்கு பின்னால் யாராவது வராங்களா என பாஜகவினர் கண்களில் விளக்கெண்ணெய் விட்டு தேடி பார்த்தாங்க. ஒரு வழியா செய்தியாளர்கள் சந்திப்பு தொடங்கியதோ பாஜகவில் இணைய போவது யார் என செய்தியாளர்கள் கேள்வி கேட்க உடனே கடுப்பான எல் முருகன் முதல்ல என்ன பேச விடுங்க என சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, பேசிய பிறகாவது யார் அவர்கள் என்ற கேள்விக்கு பதில் கிடைச்சிடும்னு காத்திருந்தவங்களுக்கு பதில் கொடுக்காம நழுவிட்டாரு எல் முருகன். அவருக்கு பதிலா பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் கொடுத்தாரு பாருங்க ஒரு விளக்கத்தை.
பல்வேறு மிக முக்கிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய இருக்கிறார்கள். அந்த இணை இன்றைக்கு நடைபெற வேண்டிய நிகழ்வு இன்னும் ஒரு வார காலத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த இணைப்பு குழுங்கிற முறையில யார் யார் வராங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமா சார்?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. அவர் அவங்க வந்து வரும்போது தானே அது சஸ்பென்ஸ் போயிடும்ல. என்ன ஆமாம், அறிவிக்கிறதா இருந்தது தான்.
நீங்க அறிவிக்கிறதா இருந்துச்சுல்ல?
அதனால தான் நான் ஒரு வாரம் ஒரு வார காலம் தள்ளி வச்சுருக்கோம்.
முடிச்சார், பேச விடுங்கப்பா, பேச விட்டா.
பெரிய சம்பவம் இருக்குன்னு அண்ணாமலை நேரமோ இடமோ குறிப்பிட்டு சொன்னாரே என செய்தியாளர்கள் கேட்டதுக்கு திணறி போனார் எல் முருகன்.
இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நம்மளுடைய பொறு.
சேர விரும்புறவங்களை ஏதாச்சும்
ஏங்க ஒவ்வொருத்தராக தம்பி ஒவ்வொருத்தராக கேட்டால் தான் நான் பதில் சொல்ல முடியும். பத்து பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது. விஷயத்தை நம்மளுடைய துணைத் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
விடாமல் கேள்வி கேட்ட செய்தியாளர்களை தனியா வந்து சந்திக்கும்படி பேசிய எல் முருகன் இந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது குறித்த கேள்விக்கு கோபத்தோடு செய்தியாளர்களிடம் வாக்குவாதம் செஞ்சாரு.
ஏங்க இங்கே பாருங்க, நீங்கள் இதையே தானே பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் அதை வந்து என்கிட்ட வந்து தனியாக பேசுங்க, புரியுதா? விளக்கத்தை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேறு லாங்குவேஜில் ஹிந்தியில் சொல்லவா? இல்லை நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்குன்றது இங்கிலீஷில் சொல்கிற கேளுங்க.
செய்தியாளர்கள் எப்படி கேட்டாலோ எல் முருகன் திரும்ப திரும்ப ஒரே பதில கொடுக்க அவருக்கு அருகிலிருந்த வானதி ஸ்ரீனிவாசனோ சிரிப்பை மட்டுமே பதிலாக தந்தார்.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க, அது நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது
அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்லை.
ஆ
வேற ஏதாவது புது கேள்வி இருந்தா கேளுங்க.
நன்றி.
தமிழ்நாடு முழுவதும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு இப்படி பேசினா எப்படி என செய்தியாளர்கள் கேட்க அதற்கு ஆளவிட்டா போதும்னு செய்தியாளர்கள் சந்திப்பை முடிச்சிட்டு பாஜக தலைவர்கள் தலை தெறிக்க ஓடினாங்க.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாளில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு பாசத்தோடு எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிவோடு பணிவோடு அவ்வளவுதான்.
ஆ நன்றி.
மீட்டிங் பிரஸ் மீட் முடிஞ்சதுன்னு சொல்லுங்க.
பாஜகவின் இணைப்பு விழா நிகழ்ச்சியில பங்கேற்க காத்திருந்த நாம் தமிழர் கட்சி முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா அம்மையப்பனும் திடீரென பல்டி அடிச்சிட்டாரு. ஹோட்டல்ல தங்க வந்த மோடியிடம் கோரிக்கை வைக்க வந்தன்னு ஒளறிய அவரு ஆள விடுங்க சாமி என ஓட்டம் பிடிச்சிட்டாரு.
சார் இப்ப வந்துருவாங்க, பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
என்னது வந்துருவாங்களா?
நம்ம பசங்க தான் சார்.
உங்க பசங்கிறதுனால தான் உன்னை நிக்க வைக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் போ.
வந்துருவாங்க சார், அப்புறம் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வந்துருவாங்களா? இரியா, வண்டி வந்ததுக்கு அப்புறம் போ.
வந்துருவாங்க சார். சார்
என்னய்யா உங்க ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் போ. எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க? இருடா சொல்றேன்ல, எங்கடா ஓடுற?
வேலை இருக்கியா எனக்கு?
என்னடா பெரிய வேலை உன் வேலை?
மாலை ஐந்து மணிக்கு என்ன நடக்கும்னு பாருங்க என அண்ணாமலை அலப்பறைய கூட்டிய நிலையில அவரே எதிர்பார்க்காத வகையில நிகழ்ச்சியே ஒத்தி வைக்கப்பட்ட ட்விஸ்ட் சம்பவம் பாஜகவினரை ஏமாற்றத்துல ஆழ்த்தியிருக்கு.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுனது ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல. ஊம படம் பார்த்த எஃபெக்டா சாமி, அங்க பாரு.
தமிழ்நாட்டுல பாஜகவை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் அதிமுக இணைய போறதா சொல்லி பரபரப்பு கிளப்பியிருக்கார் அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன். பாஜக காரங்க பிள்ளை பிடிக்கிற கும்பல் மாதிரி சுத்துறதா விமர்சிச்ச அவரு, நாங்க அதிமுக ராஜா போல இருக்கிறப்ப பாஜகக்கு எதுக்கு கூஜா தூக்க போகணும்னு காட்டமா கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்துல ஒரு தொகுதியிலேயாவது பாஜக வெற்றி பெற்றா கட்சியே விட்டுறதா சவால் விட்டிருக்கார் அம்மன் அர்ஜுனன்.
இங்கே பாருங்க, எங்கள் மடியில் கனம் இல்லை, நாங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் புல்ல பிடிக்கிற மாதிரி அலையிறீங்க, புல்ல கிடைக்கல. இப்போ என்னடா நேற்று என்ன ப்ரெஸ் மட்டும் கேன்சல் பண்ணேன். இதுதான்
நான் நினைச்ச செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல இருந்து ஒரே நேரத்துல ஆயிரம் ரவுடிகளை இருக்கிற பாக்குறியா?
நான் இப்போ ஒரு செய்தியை சொல்கிறேன், போடுங்க.
நாங்க நினைக்க மாட்டோமா?
பாரதிய ஜனதா வந்து இரண்டு எம்எல்ஏ எங்கள் எடப்பாடி அண்ணன் தலைமையில் இப்போ சேர போகிறாங்க. ரெண்டு பதினஞ்சுக்கு
திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து ஊர்க்காரங்க ஆயிரம் பேரை நாரி காட்டுமா? ஒரு நாளைக்கு பத்து ட்ரெயின் வருது, ட்ரெயினுக்கு நூறு பேரை நாரி காட்டுமா?
நீங்கள் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் பாரதிய ஜனதா எம்எல்ஏ ரெண்டு பேர் எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில் இன்னைக்கு ரெண்டே கால் மணிக்கு ரெண்டு எம்எல்ஏ இணைகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் தனித்து நின்று முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றோம். அப்படிப்பட்ட கட்சியில் இத்தனை நாள் குதிரை ஏறி நீங்கள் நாங்கள் சுமந்தது அதுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? நான் இங்கே ராஜாவாக இருக்கேன், நான் ஏன் அங்கே பிஜேபியில் போய் கூஜாவாக இருக்கேன்னா? இன்னைக்கு எங்கள் எடப்பாடியாரும் எங்களோட தலைமை நிலையச்செயலர் எங்களை எல்லாம் நல்லா தானே அந்தந்த மாவட்டத்தில் வச்சுருக்காங்க. நாங்கள் நல்லா தானே இருக்கோம். அங்கே என்னங்க பேர் சொல்கிறதுக்கு யாராவது முடியுமா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் உழைச்சி உங்களை உருவாக்கணும். தில்லு இருந்தால் ஜெயிச்சு பார்க்கட்டும். இந்த நாற்பது பாராளுமன்ற ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும். இது என்ன வடக்கு நினைச்சாங்களா? இது தென் மாநிலம். இங்கெல்லாம் இவங்க சலசலப்புக்கெல்லாம் இந்த அதிமுக அஞ்சாறு. நீங்கள் வேணாம் பாருங்க, இன்னைக்கு ரெண்டே கால் மணிக்கு பிஜேபி எம்எல்ஏ ரெண்டு பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு நெடுஞ்சாலை சாலையில் உள்ள வீட்டில் சேலத்தில் இணைகிறாங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு யாரு. இவங்கெல்லாம் புள்ள பிடிக்க பார்க்குறாங்க, நாங்கள் புள்ள பிடிக்க இன்னைக்கு சார சாரையே எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி இளைஞர் பட்டாளம் வர்றது அதெல்லாம் இவங்களால பொறுக்க முடியல.
சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் பாஜக கூட்டணிக்கு தாவிட்ட சூழல்ல அதிமுக கூட்டணியில எந்தெந்த கட்சி இடம்பெறும் என்பதே தெரியாத நிலை நீடிக்குது.
தேமுதிகவோட பேச்சுவார்த்தை இழுபறியா இருக்க நாங்க எந்த கட்சி கூடயும் இதுவரை கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலன்னு பாமக பின்வாங்கி இருக்கு. இதனால கூட்டணியை அமைக்க முடியாம அதிமுக திணறிட்டு இருக்கு.
பாஜகவோடு கூட்டணி அமைச்சு கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்ச அதிமுக இந்த முறை தனியா கூட்டணி அமைக்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க. ஆனா கடந்த முறை கூட்டணியில இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி போன்றவை பாஜக கூட்டணிக்கு தாவிட்ட சூழல்ல தேமுதிக பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. தேமுதிகவுக்கு மூன்று மக்களவை தொகுதி கொடுப்பதாக அதிமுக கூற ராஜ்யசபா சீட் தந்தே ஆகணும்னு தேமுதிக பிடிவாதமா இருக்கிறதா சொல்லப்படுது.
அது
நீங்க திருவிழாவை நடத்துங்க, நடத்தாம போங்க,
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க,
ஆனா எங்களுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட்டே ஆகணும்.
போட்டே ஆகணும்.
ஏற்கனவே பாமகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக தரப்புல உறுதி அளிச்சிட்டதாவும் அதனாலேயே தேமுதிகவுக்கு கொடுக்க முடியலன்னு கூறப்படுது. இப்படி தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியில் இருக்க மறுபுறம் பாமகவும் பின்வாங்கி இருக்கு. நாங்க இதுவரை எந்த கட்சி கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலன்னு சொல்லி ஊடகங்களையும் கடுமையா கண்டிச்சிருக்கிறாரு அன்புமணி.
பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே பேசினார்கள், அங்கே பேசினார்கள், இது முடிந்து விட்டது, அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வருகின்ற செய்தி பொய்யான செய்தி. நாங்கள் இன்னும் ஓர் இரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம்.
இப்படி பாமக தேமுதிக கட்சிகள் கூட கூட்டணியை உறுதி செய்ய முடியாம திணறி வருது அதிமுக. கட்சி யாருக்கு, சின்னம் யாருக்கு, ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையா என்ற குழப்ப வரிசையில இந்த தேர்தல்ல கூட்டணியா தனித்து போட்டியா என தெரியாம என்ன செய்வதுன்னு புரியாம தவிச்சிட்டு வராங்க அதிமுக தொண்டர்கள்.
அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ள பாஜக முயற்சிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் எச்சரிச்சிருக்காரு. தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திராலையும் களமிறங்க இருக்கிறதாகவும் சிதம்பரத்துல தான் போட்டியிட போறதா திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும் அல்லது நீர்த்து போக செய்துவிட வேண்டும் என்று பிஜேபி திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும், தலைவர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன். இப்போதாவது அவர்கள் அந்த அணியிலிருந்து வெளியேறி வந்து எங்களுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனாலும் தனியே அவர்கள் பிரிந்து வந்தாலும் பிஜேபி விடுவதாக இல்லை. அதிமுகவை பலவீனப்படுத்துவதிலேயே கவனமாக இருக்கிறது. வேறு கட்சிகளிலிருந்து பிஜேபிக்கு யாரும் சென்றதாக எனக்கு தகவல் இல்லை.
சிதம்பரம்
என்னுடைய சொந்த தொகுதி, அதனால் அதில் ஒன்றும் கேள்விக்கு இடமில்லை, குழப்பமில்லை.
அதிமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் சேர்றோம்.
அதான் என்னுடைய சொந்த தொகுதி, நான் அந்த தொகுதியில் தானே போட்டியிட முடியும் உங்களுடைய உங்களுடைய ஆதரவோட.
திருவண்ணாமலையில நடந்த ஜெயலலிதா பிறந்த நாள் கூட்டத்துல அதிமுகவோட உட்கட்சி பூசல் அம்பலமாகியிருக்கு. அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பேனர்ல என்னோட படத்தை போடாம புது மாவட்ட செயலாளர் புறக்கணிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு கூட்டத்தையே புறக்கணிச்சிட்டு கிளம்பிட்டாரு.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில ஜெயலலிதா பிறந்தநாள் கூட்டம் ஆட்டம் பாட்டத்தோட தொடங்குச்சு. கூட்டத்துல பேசின அதிமுக முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் என்ன கட்சிக்காரங்க ஒதுக்குறாங்கன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. பேனர்ல பேரு போடுறதில்ல, போஸ்டர்ல போட்டோவை போடுறதில்லன்னு அடுக்கடுக்கா புகார்களை கூறி ஆதங்கப்பட்டாரு ராமச்சந்திரன்.
ஏய், இங்க வர்றா, நமக்கே தெரியாம நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம பேனர் வச்சிருக்காங்க.
இன்னொரு முட்டை மாப்பிள்ள, துப்பாக்கினா தோட்டம் இருக்கணும், பிளக்ஸ்னா நம்ம போட்டா இருக்கணும். இடையில வேற எவன் போட்டா இருக்க கூடாது மாப்பிள்ள.
ஆரணி சட்டமன்றத்தை சேர்ந்த என்னை மூன்றாவதாக பிரசுரம் செய்யப்பட்டு விநியோகப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக மாவட்ட செயலர் அறிவித்திருந்த கடந்த ஐந்து மாதத்தில் ஆரணி சட்டமன்ற தொகுதியில் ஒரு சில நிர்வாகிகள் வைக்கின்ற பேனரில் சட்டமன்ற உறுப்பினரை படத்தை பிரசுரம் செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்கள். அதே நிலைப்பாட்டில் கீழ்மட்டத்தில் இருந்த கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள் இங்கே வைத்திருக்கின்ற பேனரில் என்னுடைய படத்தை முதலாவதாக பிரசுரம் செய்துள்ளார்கள். இதை ஏன் நான் சொல்ல வருகிறேன் என்றால், மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு சட்டமன்ற உறுப்பினரை புறக்கணிக்க வேண்டும் என்று அவர் வேண்டும் என்று என்னை இரட்டடிப்பு செய்கிறார்கள். இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் நான் மக்களாகிய உங்களிடத்தில் இந்த நிலைப்பாட்டை எடுத்து கூறுகிறேன். நீங்களே தீர்ப்பளியுங்கள்.
பேச்ச முடிச்சதும் கூட்டத்தை புறக்கணிச்சிட்டு சேவூர் ராமச்சந்திரன் கிளம்ப அவரோட ஆதரவாளர்களும் புது மாவட்ட செயலாளர் ஜெயசுதா ஒழிக சேவூரார் வாழ்கன்னு கோஷமிட்டபடி நடைய கட்டினாங்க. திருவண்ணாமலை மாவட்ட அதிமுக உட்கட்சி பூசல் இருக்கிறதா அரசல் புரசலா தகவல் பரவி வந்த நிலையில இப்படி அம்பட்டு வேதனையையும் கொட்டி அம்பலப்படுத்திட்டாரு சேவூர் ராமச்சந்திரன்.
ஓபிஎஸ் அஞ்சு கோடி கொடுத்து மிரட்டினாரு, ஆனா இபிஎஸ் அடியாட்களை அனுப்பி பாதுகாத்தாருன்னு கூறி பரபரப்பு கிளப்பி இருக்காரு அதிமுகவோட அவைத் தலைவர் தமிழ் மகன் உசேன். அதிமுக ஒற்றை தலைமை விவகாரத்துல நடந்த பேரத்தை ஓராண்டுக்கு அப்புறமா அம்பலப்படுத்தி இருக்காரு உசேன்.
ஓபிஎஸ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நான் கையெழுத்து போடக்கூடாது என்பதற்காக சென்றாள பையன் அஞ்சு கோடி ரூபாய் என் வீட்டுக்கு கொடுத்து விட்டான். அஞ்சு கோடி என்னை கொடுத்து விட்டான். போடா ராஸ்கல் வெளியேறங்கடான்னு சொல்லி வந்தவனை திருப்பி அனுப்பிக்கிட்டு
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
எடப்பாடியார் வீட்டில் போய் சொன்னேன், அண்ணன் நானும் கேள்விப்பட்டேன், நீங்க இனிமேல் வீட்டில் இருக்க வேண்டாம், நான் ஒரு இடம் ஏற்பாடு பண்றேன், அங்கே போய் இருங்கன்னா. எனக்காக ராஜ்பவன் வந்து ஒரு லாட்ஜில் ஒரு தனியார் ரூம் போட்டு கொடுத்து பதினஞ்சு ஐயாட்களை என் கூட வச்சு என்னை தனி ரூம்ல வச்சார். எனக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன, என் மொபைல்ல வந்தது, என் தலையெடுத்து போடுவேன், உயிரெடுத்து போடுவேன் என்று பல அறைகூவல்கள் வந்தது. அத்தனையும் தாங்கிக் கொண்டேன். பணத்திற்காகவோ அல்லது என்னுடைய உயிர் போகும் என்பதற்காகவோ இந்த இயக்கத்திலே வாழ்பவர் இந்த தமிழ் மகன் உசேன் அல்ல, என் மூச்சு, என் உயிர் இந்த இயக்கம்.
என்எல்சின்னு பேரை கேட்டாலே ரத்தம் சூடாகிறதா பயங்கரமா சூடாகி இருக்காரு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். என்எல்சி விரிவாக்கத்திற்கு எதிரா தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அவரு, இதுக்காக வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, நாங்க பார்க்காத வழக்கு அப்படின்னு பஞ்ச் டயலாக் விட்டிருக்காரு.
மூன்றாவது சுரங்கம் என்று யாராவது வாயை திறந்தீங்கன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் நான் இதை நான் டீசெண்டா நான் பேசுறேன், நான் டீசெண்டா பேசுறேன். நீ எத்தனை வஜ்ரா கூட்டிட்டு வா, யார் வேணா கூட்டிட்டு வா, ராணுவத்தை கூட்டிட்டு வா, எல்லாத்தையும் நாங்க பார்ப்போம். வழக்கு போடணும்னா போட்டுட்டு போயா, அதெல்லாம் எங்களுடைய சாதாரண எங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? என்ன வழக்கு போட போற, போட்டுட்டு போ, நாங்க பார்க்காத வழக்கா? ஆ, கண்ட்ரோல் கண்ட்ரோல். எனக்கே நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த என்எல்சின்னு சொன்னாலே எனக்கு அப்படியே ஜுருன்னு ஏறுது, எனக்கு பிபி உள்ள அப்படியே குருன்னு ஏறுது.
அதிமுகல இன்னும் கூட்டணியே முடிவாகாத நிலையில வடசென்னையில வேட்பாளர் ஒருத்தரை முன்னிறுத்தி ஓட்டு கேட்டது கட்சியில குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. சுட சுட பிரியாணி சாப்பிட்டு தெம்பா ஓட்டு போடுங்கன்னு லேகியம் விற்கிறது போல ஓட்டு கேட்டது அந்த கட்சிக்காரங்க கிட்டயே முகசுளிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
சென்னை திருவொற்றியூர்ல இருக்கிற தனியார் மண்டபத்துல அதிமுக சார்பில் ஜெயலலிதா பிறந்தநாள் கூட்டம் நடந்துச்சு. கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்தவங்களுக்கு சுட சுட மட்டன் பிரியாணி கொடுத்தாங்க. பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தப்ப மைக்க பிடிச்ச அதிமுக நிர்வாகி ஒருத்தர் சுட சுட பிரியாணியை சாப்பிட்டுட்டு தெம்பா ஓட்டு போடுங்கன்னு கூவ ஆரம்பிச்சிட்டாரு.
வந்திருக்க எல்லாரும் சூடாக மட்டன் பிரியாணி சாப்பிட்டு அண்ணன் கொடுக்கிற பரிசு பொருளை வாங்கிட்டு ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். அனைவரும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. சூடான மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க. சுட சுட மட்டன் பிரியாணி சாப்பிட்டு தெம்பா போங்க. வீடு வீடா போய் ஓட்டு கேளுங்க.
அதிமுகல இன்னும் கூட்டணியே முடிவாகாத சூழல்ல ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருக்கே ஓட்டு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க வடசென்னை அதிமுக காரங்க.
சாப்பிட்டு பாருங்க, ரெட்டலைக்கு போட்டு பாருங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. உங்களுடைய பொன்னான வாக்குகளை வடசென்னை பகுதி முதல் வெற்றி பெற உங்கள் வாக்குகளை ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. சுட சுட மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க.
இறுதியா வழக்கம் போல அதிமுக முறையா ஏற்பாடு செய்யாததால பரிசு பொருட்களை வாங்க மக்கள் முண்டியடிக்க கூட்டத்துல தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு.
ஏங்க, அண்ணன் வந்து பிரியாணி ரெடி பண்ணிருக்காங்க, சாப்பிட்டு போங்க. யாரும் வரிசையா வாங்கப்பா. டோக்கன் வாங்கிக்க. சூடா பிரியாணி சாப்பிட்டு போங்க. போங்க. போலீஸ் பண்ணு பெருமாள் அங்க போய் நில்லையாயோ?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.